ரெண்டு மகன்களையும் கல்யாணம் பண்ணி வச்சு வேற வேற வீட்டில் வச்சிருந்தாலும் சுமித்ராக்கு மனசுக்கு சரியில்லை. அவங்க கணவர் எவ்வளோ எடுத்து சொல்லியும் அவங்க சோகமாக தான் இருந்தாங்க.
சுமித்ரா, இந்த காலத்து பசங்களுக்கெல்லாம் அவங்கள பாத்துக்க தெரியும். எல்லாம் வளர்ந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் கவலைப்பட்டா எப்படி சொல்லு?
உங்களுக்கு என்னங்க, நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிடுவீங்க. அப்பாக்களை விட அம்மாக்களுக்கு தான் குழந்தைங்க மேல பிரியமும் அன்போ ஜாஸ்தியா இருக்கும். என் பசங்க என்ன பண்றானுங்களோ, என்கிட்ட இருந்த வரைக்கும் நல்லா இருந்தாங்க. கல்யாணம் ஆகி கொடுத்துட்டா எல்லாம் உங்க பொண்டாட்டி பின்னாடி இருக்க கிளிங்க மாதிரி தான், பொம்மைங்களுக்கு கீ கொடுத்து ஆடினா மாதிரி தான் இருப்பானுங்க. எனக்கு தாங்க ஒரு அம்மாவா என் பசங்களோட கஷ்டம் எல்லாம் புரியும்.
ஐயோ, ஆரம்பிச்சிடாதம்மா உன் அம்மா புராணத்தை. இந்த பிரபஞ்சத்திலேயே அப்பாக்களை விட அம்மாக்களுக்கு தான் அதிக அக்கறைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு மேல அக்கறையா இல்லாம இப்படி எனக்கும் இருக்குதான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காத. அதுதான் நானும் சொல்ல வரேன். சந்தோஷமா இரு, எல்லாம் நல்லது நடக்கும்.
ஏங்க, என் ரெண்டு மகன்களையும் போய் பார்க்கணும்னு தோணிக்கிட்டே இருக்குங்க. நம்ம போய் பார்த்துட்டு வரலாமா?
நீ போய் பார்க்கணும்னா பார்த்துட்டு வா. நான் இதுக்கு வரணும்? உன்னோட மருமக, உன்னோட ராஜ்யம்.
நீங்க என்னங்க இப்படி பயப்படுறீங்க? அங்க இருக்கிறது மருமகள்ங்க தானே, பேய் ஒன்றும் கிடையாதே.
அதெல்லாம் நீ போய் பாத்துக்கோமா. எதுக்கும் ஒரு தூரத்துல கொஞ்சம் லிமிட்டா பழகிக்கிறது நல்லது. இந்த காலத்து பிள்ளைங்களா இப்படி இருக்காங்க. அப்புறம் எனக்கும் மரியாதை கொடுக்காம போயிட்டாங்கன்னா என் மனசுதான் கஷ்டப்படும். அதனால நீயாச்சு உன் மருமகளுங்காச்சு நீங்களே போய் எல்லாத்தையும் பாத்துக்கங்க
அப்படின்னு சொல்லிட்டு சுமித்ரா பாட்டுக்கு அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சுமித்ராவோட பையனுங்க ரவி, வினய் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் சுமித்ராவும் வெங்கட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ வெங்கட் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி கேட்டாரு.
அடே, வாரத்துல 2 தடவையாவது வந்து எங்க 2 பேரையும் பாத்துட்டு போங்கடா. இல்லைன்னா உங்க அம்மா என் பசங்க எப்படி இருக்காங்க, என் பசங்க என் பசங்கன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப கூட உங்களை பார்க்க தாண்டா கிளம்புனா உங்க அம்மா.
ஆமாப்பா, எனக்கு என்னவோ உங்களை பார்க்கணும்னு தோணுது, அதான் கிளம்பிட்டு இருந்தேன்
ஆமா வினய், ரவி, என்ன திடீர்னு இங்க பார்க்க வந்திருக்கீங்க? ஏதாவது வேலையா இல்ல இந்த பக்கம் போனீங்கன்னு பார்க்க வந்தீங்களா
அப்படின்னு வெங்கண்ணா அவங்க அப்பா கேட்டோன்னே சின்ன பையன் ரவி அழ ஆரம்பிச்சான்.
அம்மா, சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்காம்மா? எனக்கு ரொம்ப பசிக்குது, பயங்கர பசிமா. அதனாலதான் இங்க வந்தேன். சீக்கிரம் ஏதாவது சாப்பிட கொடுமா.
ஐயோ, என் பையனுக்கு இப்படி எல்லாம் பசிக்குதா? இருப்பா, உடனே சமைச்சு எடுத்துட்டு வரேன். வினய், உனக்கும் பசிக்குதாப்பா? அம்மா எடுத்துட்டு வந்துடுறேன்.
எனக்கெல்லாம் பசிக்கலம்மா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். இப்படி பொண்டாட்டி பேச்ச கேட்டு பின்னாடியே போறவங்களுக்கு இதான் கதி. அம்மா இருந்தா இது செய்வாங்க, அம்மா இருந்தா அது செய்வாங்கன்னு தான் தோணும். அம்மா வழி யாரும் வராதுன்றத அவனும் புரிஞ்சுக்கணும் முதல்ல. எனக்கு எதுக்குமா இந்த பிரச்சனையெல்லாம்?
டேய், அவன் சின்னவன்டா, ஏன்டா அவனை கஷ்டப்படுத்துற மாதிரி எப்ப பார்த்தாலும் சொல்ற? என் பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா? இப்பவே போய் ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு எடுத்துட்டு வரேன், இருங்கடா அப்படின்னு சுமித்ரா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் உடனே சமைச்சு எடுத்துட்டு வந்தாங்க. அதை ரவிக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா வினய் மட்டும் ரவியை ரொம்ப கோவமா பார்த்துக்கிட்டே இருந்தாரு. வினய், நீ கூட சாப்பிட்றா, ஒரு வாய் சாப்பிட்றா.
அம்மா, நான் தான் வேணான்னு சொல்றேல. சரி, சொன்னா கேட்க மாட்டேன், ரெண்டே வாய் மட்டும் ஊட்டி விடு, போதுமா?
சரிப்பா, முதல்ல சாப்பிடு.
ஆஹாஹா, அடி உங்களை பார்த்தா பொறாமையா இருக்குடா. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் உங்க அம்மா கையால சாப்பிடுறீங்க, அது உங்க அம்மா உங்களுக்கு ஊட்டி விடுறா. எங்களுக்கெல்லாம் எங்க அம்மா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஊட்டி விட்டது இல்ல. அப்புறம் ரவி, என்னப்பா உன் பிரச்சனை? அப்படி நல்லா சந்தோஷமா இருந்த பொய்ய நீ திடீர்னு ஓன்னு உங்க அம்மா கிட்ட வந்து அழற, அப்படி என்னப்பா பிரச்சனை உன் வாழ்க்கையில? சொன்னாதானப்பா எங்க எல்லாருக்கும் தெரியும், நாங்களும் ஏதாவது சொல்ல முடியும்.
அப்ப ரவி
என்னன்னு சொல்ல சொல்றீங்கப்பா? பட்டணத்து பொண்ணுன்னுட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. நம்மளும் அடடா சிட்டி பொண்ணேன்னுட்டு நம்ம ஆசையா கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனா அவ சமைக்கிறாளே சமையல, எது சமைச்சாலும் நல்லா இல்ல. அதை சாப்பிட்டா வாந்தி தான்ப்பா வருது, பேதியும் ஆகுது.
அப்படின்னு சொன்னோன்னா வினய் வந்து சிரிச்சாரு. அதை பார்த்து வெங்கடாவும் சிரிச்சாரு. அப்ப சுமித்ராக்கு கோவம் வந்தது. வினய், என்ன பழக்கம் அது? உன் தம்பியும் அவன் பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கும் போது நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஏன்பா வினய், உன் பொண்டாட்டி உன்னை நல்லா பாத்துக்கிறது இல்லையா என்ன? என்ன பிரச்சனை?
இங்க பாருங்கம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என் மனைவி என்ன நல்லா தான் பாத்துக்கிறா. நான் கல்யாணம் பண்ணது ஒரு கிராமத்து பொண்ணு. வேலை வேலைக்கு சமைப்பா, நல்லா சமைப்பா ருசியா. அதுக்கப்புறம் என்ன குழந்தை மாதிரி பாத்துக்கிறா. இதை விட என்னம்மா கொடுப்பன எனக்கு வேணும்? நான் ஒன்னும் சிட்டி பொண்ணு மாடர்னான பொண்ணுலாம் கேட்கல. நல்ல பொண்ணா இருந்தா கேட்டேன். நல்ல பொண்ணே அமைஞ்சது எனக்கு. சந்தோஷமா இருக்கேன், எந்த குறையும் இல்லாம.
டேய் போதும்டா, நிப்பாட்டு. முதல்ல உன் வேலையை பார்த்துக்கிட்டு கிளம்பு, போ, இங்கிருந்து கிளம்பு. அப்பா ரவி, நீ சாப்பிடு. ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி என்னவோ சுமித்ராக்கு தூக்கமே வரல. அவங்க பையனுங்க பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. முதல்ல போய் மருமகளை மீட் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. சுமித்ரா வேலையெல்லாம் முடிச்சுட்டு முதல்ல பெரிய மருமக ஜலஜாவோட வீட்டுக்கு போனாங்க. என்னம்மா ஜலஜா, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருக்கேன் த. நீங்க எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்காங்க? என்ன இழைச்சு போயிட்டீங்க நீங்க? என் பையனுங்க என்னை கடைசி வரைக்கும் பார்த்துப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறதே வருத்தமா இருக்குமா? அத்தை, அதை நினைச்சு ஏன் கவலைப்படுறீங்க? பாருங்க, மறுபடியும் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கிற சூழ்நிலைகள் சீக்கிரமாவே ஏற்படும். நல்லதே நடக்கும் அத்தை. ஐயோ, வந்ததுலேருந்து நின்றுட்டு இருக்கீங்களே, உட்காருங்க, சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, நான் இப்பதாம்மா வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்தேன். எதுவும் வேண்டாம், கிச்சனுக்கா போற? நானும் வரேன் கிச்சனுக்கு அப்படின்னுட்டு சுமித்ரா உடனே ஜலஜாவோட கிச்சனுக்குள்ள போய் பார்த்தாங்க. பார்த்தா அது அது அந்த இடத்துல கரெக்டா இருந்தது. கிச்சனே சுத்தமா இருந்தது. எல்லாத்தையும் நீட்டா அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் ரொம்ப நல்லா வச்சிருந்தா ஜலஜா. அதை பார்த்து சுமித்ரா சந்தோஷப்பட்டாங்க. அப்ப அவங்க ஜலஜா கிட்ட, நல்லா இருக்குமா, நீட்டா அழகா எல்லாத்தையும் வச்சிருக்க, அதாவது அந்த இடத்துல இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குமா உன் கிச்சனு, இவ்வளோ அழகா வச்சிருக்கியே. எனக்கு எதுவா இருந்தாலும் ரொம்ப நீட்டா வச்சுக்கணும், இல்லைன்னா தூக்கமே வராதுத்த. அடடா, கிராமத்து பொண்ணாச்சே, வீடை எப்படி வச்சுப்பியோ ஏதோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா ரொம்ப நல்லா வச்சிருக்க உன் வீடை. என் பையன் சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஸ்பெஷலா அவருக்கு பிடிக்கும்னுட்டு கத்திரிக்காய் சாப்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துல சமையல் முடிச்சிரும், நீங்க சாப்பிட்டுட்டு போங்க. சரிம்மா அப்படின்னு எல்லா சமையலையும் நீட்டா பண்ணிட்டு இருந்தா ஜலஜா. கொஞ்ச நேரம் கழிச்சு வினய் வீட்டுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு டைனிங் டேபிள்ல பரிமாறி ரொம்ப நல்லா சமைச்சிருந்தா, ரொம்ப நல்லா வீடையும் மெயின்டைன் பண்ணிட்டும் இருந்தா. இதெல்லாம் பார்த்து சுமித்ராக்கு அவங்க மருமகளை நினைச்சு பெருமையா இருந்தது. எந்த வீடு சுத்தமா இருக்கோ அங்கதான் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும்னு சொல்லுவாங்க. என் மருமக ஜலஜா வீட சுத்தமா வச்சிருக்கா. சுத்தமா இருக்க வீட்டுல சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கும், லக்ஷ்மி கடாட்சமும் இருக்கும். சந்தோஷமா. சரி, நான் போய் என் சின்ன மருமகளையும் சின்ன பையனையும் போய் பார்த்துட்டு வரேன். நல்லா இருங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சுமித்ரா அங்கிருந்து கிளம்பி அவங்களோட சின்ன மருமக சின்ன பையனோட வீட்டுக்கு போனாங்க. சின்ன மருமக பேரு ரேவதி. ரேவதியோட வீடை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவ வீடு அப்படி இப்படி இருந்தது, ப்ளஸ் அவ ஃபோன்ல பேசிக்கிட்டே இருந்தா. அவங்க வந்ததே கண்டுக்கல. சுமித்ரா வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகியும் ரேவதி ஃபோன்ல பேசிக்கிட்டே இருந்தா. ஆ வாங்கத்த. ஆமா, என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ஏதாவது வழி தவறி வந்துட்டீங்களா? ஏன்னா நீங்க எப்பயும் உங்க பெரிய மருமக வீட்டுக்கு தானே போவீங்க. எல்லா வீட்லயும் சின்ன மருமகளை ஒரு மாதிரி தான் நடத்துறீங்க. ஆமா, நான் வந்து எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைச்சு ரெண்டு பேரும் வேற வேற வீட்டுல இருக்க மாதிரி நினைச்சேன். அது ஒரு பெரிய தப்பா? என்ன பேய் மாதிரி எல்லாரும் பாக்குறீங்க. அம்மாடி, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். அத பத்தி இப்ப எதுக்கு பேசணும்? நீங்க எப்படி இருக்கீங்கன்னுட்டு பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஏன், எனக்கு என்ன, எல்லாம் நல்லா தான் இருக்கேன். நான் சிட்டில வளர்ந்த பொண்ணு, எல்லாம் நல்லா வச்சுக்க தெரியும். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சுமித்ராக்கு ஏதோ கருகிற வாசனை வந்தது. ஐயோ, சமையல் அறையில இருந்து ஏதோ தீயிற வாசனை கருகிற வாசனை வருது பாரு. அப்பப்பா, இப்பதான் வெண்டைக்காய் வச்சுட்டு வந்தேன், அது கருகி போயிருக்கும் அப்படின்னுட்டு ரேவதி கிச்சனுக்குள்ள போகும்போது சுமித்ராவும் கிச்சனுக்குள்ள போய் பார்த்தாங்க. பார்த்தா அந்த கிச்சன் அறையே ஏதோ குப்பை தொட்டி மாதிரி இருந்தது. அப்படி இப்படின்னு அலங்கோலமா இருந்தது. அதை பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆனாங்க சுமித்ரா.
என்னம்மா இது இப்படி இருக்குது சமையல் அறையே? அது அது அப்புறம் அப்படியே போட்ட போயினிக்கு இருக்கு, குப்பை மாதிரி வச்சிருக்கியேம்மா. இப்படி இருந்தா வீடு எப்படி சுபிக்ஷமா இருக்கும்? நல்லா சுத்தமா வச்சுக்க தேவையில்லையா சமையல் அறைய அப்படின்னு சுமித்ரா எவ்வளோ எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் காதுலே வாங்கிக்கல ரேவதி. அவ பாட்டுக்கு செல்ஃபி எடுத்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா அந்த கிச்சன்ல போனை வச்சுக்கிட்டு. ஒரு நிமிஷத்தை ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேசலாம் அப்படின்னு ரேவதி அந்த கருகி போன வெண்டைக்காவை விதவிதமா செல்ஃபி வேற வேற ஆங்கிள் எடுத்துக்கிட்டு விளையாடிட்டு இருந்தா. இப்படி சின்ன மருமக இது இருக்கிறத பார்த்து கோவப்பட்டாங்க சுமித்ரா. என்னம்மா இது, நான் ஒண்ணு கேட்டா நீ ஒண்ணு சொல்ற, இப்படி வச்சிருக்க கிச்சனை? இங்க பாருங்க அத்தா, நான் சிட்டில வளர்ந்த பொண்ணு. நான் என் கிச்சனை எப்படி வச்சுக்கிட்டா உங்களுக்கு என்ன வந்தது? இப்படிதான் என்னால பாத்துக்க முடியும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டா இருப்பாங்க. சிச்சி, I can't do this, no no அப்படின்னுட்டு சுமித்ரா நல்லதுக்கு தான் எடுத்து சொன்னாலும் அத ரேவதி கேக்குற மாதிரியே இல்ல. கூட கூட வாயாடி ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருந்தா. கோவம் வந்து சுமித்ரா பல ஆறுன்னு ரேவதியா அரைஞ்சிட்டாங்க. அப்ப இன்னும் கோவப்பட்டு, என்னையே அடிச்சிட்டியா, உனக்கு எவ்வளவு தைரியம்? நிப்பாட்றியா? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என் பையனை தப்பா பேசுற, அவனை கவனிக்கிறதும் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். என்கிட்டயும் வாயாடுற, நல்லதுக்கு சொன்னா கூட எதிர்த்து பேசுற. முதல்ல அந்த போனை கொஞ்சம் தள்ளி வைக்கிறியா நீனு அப்படின்னு சுமித்ரா கொஞ்சம் கத்தி பேசவும் ரேவதி பயந்து போயிட்டா. திடீர்னு போனை கீழே போட்டுட்டா ரேவதி. சுமித்ரா அம்மா அப்பாவகிட்ட, ஏமா இப்படியா கிச்சனை வச்சுப்ப? கிச்சனையும் வீடையும் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமா வச்சுக்கிறியோ அப்பதான் லக்ஷ்மி தேவி இந்த வீட்டுல குடி புகுருவாங்கன்றத சொல்லுவாங்க. அதுவும் சமையல் அறைன்றது தெய்வம் இருக்கிற இடம் மாதிரி, நமக்கு சாப்பாடு வழங்குற இடம். அந்த இடத்த நீ எவ்வளோ சுத்தமா வச்சுக்கணும், இப்படி நாஸ்தியா அலங்கோலமா வச்சிருக்கியே. சுத்தம்ன்றது ரொம்ப முக்கியம். லக்ஷ்மி தேவி குடி இருக்கிற வீடு சுத்தமா இருக்கும், அப்பதான் தன தானியத்தோட எல்லாரும் இருப்போம். அத முதல்ல புரிஞ்சுக்கோ. விட்டா நீ போன்லயே வாழ்ந்துருவேன்னு நினைக்கிறேன். அந்த போனை கொஞ்சம் எடுத்து போடு. அத்தை நிப்பாட்றியா? வேற வீட்டுக்கு போகணும், தனி குடுத்தனம் போகணும்னுட்டு சொல்லிக்கிட்டே இருந்த. தனி குடுத்தனம் வந்ததுக்கு அப்புறம் இப்படியா வீடை வச்சுப்ப? என் பையனுக்கு அது நேரத்துக்கு நேரத்துக்கு சாப்பாடு செஞ்சு போடுறியா? அதுவும் இல்ல, அவனை சாப்பிடுறதே போடுறதில்ல. பாவம், அவன் அங்க வந்து சாப்பிடுறான். எவ்வளவு பசியோட இருந்தான் தெரியுமா? சமைக்கவும் மாட்டேங்கிற, வேலையும் செய்ய மாட்டேங்கிற. அப்ப ரேவதி அவ தப்பு உணர்ந்து சுமித்ரா கிட்ட மன்னிப்பு கேட்டா. மன்னிச்சிருங்க அத்தை, நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமேல் அவரையும் நல்லா பாத்துக்கிறேன், வீடியோ நல்லா வச்சுக்கிறேன் அப்படின்னுட்டு அவ திருந்தனா. ரேவதி திருந்ததை நினைச்சு சுமித்ராவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு மருமக பத்தியும் நடந்ததை பத்தியும் அவங்க கணவர் வெங்கட் கிட்ட சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் மாறிடணும்னு நம்பினாங்க. அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தாரு ராஜேஷ். மழைனால தண்ணி நிறைய இடத்துல இருந்தது. அதனால ஆட்டோவை இங்க அங்க நதிக்கிட்ட இருந்து அதுக்கப்புறமா கோவிலுக்கு கொண்டு போய் நிறைய பேரை விட ஓட்டிக்கிட்டே இருந்தாரு.
ராஜேஷோட மனைவி பேரு கீர்த்தி. அவ சரியான கஞ்சு, எதுக்குமே செலவு பண்ண மாட்டா. இப்படி அடிக்கடி ஆட்டோ எடுத்தா ஆட்டோ ரிப்பேர் ஆயிடும்னுட்டு ராஜேஷ்க்கு அறிவுரை கூறிக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. கீர்த்தி, இந்த மழை நிக்கிற மாதிரியே தெரியல. எப்ப நிக்கும்னு சொல்லவும் முடியல. வீட்டில் காய்கறி வேற காலி ஆயிட்டே இருக்குல்ல. அந்த பை ஒன்று இருக்கும், அதை எடுத்துட்டு வாமா. அதை எடுத்துட்டு போய் மார்க்கெட்ல தேவையான காய்கறி எல்லாம் வாங்கி ஸ்டாக்ல வைக்கணும். 2-3 காய்கறி வெரைட்டி வாங்கினாதான் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும். அத்தை, இப்போ எதுக்கு நீங்கள் மார்க்கெட்டுக்கு போகணும்? இப்போ வீட்டில் கொஞ்சம் காய்கறி இருக்கு, அது இன்னைக்கு நான் சமைச்சிருவேன். நாளைக்கு கதை கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை, தோட்டத்தில் கொஞ்சம் வளர்ந்துருக்கும், அதை எடுத்துக்கலாம். அப்புறம் பக்கத்து வீட்லேயும் எனக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்கி நல்லா பச்சடி மாதிரி ஏதாவது செஞ்சோன்னா சரி போயிடும். அதுக்கு எதுக்கு இப்போ பையை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போய் அங்கே செலவு பண்ணுறதெல்லாம் சொல்லுங்க. அதான் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ண முடியும்ல. கீர்த்தி, நீ சொல்றது எல்லாம் கரெக்டு தான். அதுக்காக தினமும் ஒரே காயையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும்? பக்கத்து வீட்டில் தரது பச்சை மிளகாவை தான் தராங்க. அதை வச்சு என்ன பச்சடி பண்ண முடியும்? மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் நிறைய வெரைட்டி வாங்கிட்டு வந்தா நல்லா வயிறார சாப்பிடலாம். சம்பாதிக்கிறதே சாப்பிட்றதுக்கு தானே, அதை எதுக்கு இப்படி மிச்சப்படுத்தணும்? அத்தை, இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும். அதே மாதிரி எக்ஸ்ட்ராவா நிறைய வாங்கி எல்லாத்தையும் சமைச்சோன்னு வச்சுக்கோங்க, ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் தான் வரும் எண்ணெயில் போடுறதுனால. இதுவே இப்போது நிறைய கீரைலாம் சாப்பிட்டோன்னா ஹெல்த் ப்ராப்ளம் எதுவும் வராமல் ஆரோக்கியமாக இருக்கலாம் அத்தா. உன்கிட்ட சொன்ன பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க கௌசல்யா. அவங்க கணவர் ரகுராம் கிட்ட இப்படி சொன்னாங்க. என்னங்க என்னங்க மருமக இவ ரொம்ப கஞ்சத்தனமா இருக்கா, எதுக்கும் செலவு பண்ண மாட்டேங்கிறா. சாப்பாட்டு விஷயத்துல கூட இவ்வளோ கஞ்சத்தனமாவா இருப்பாங்க? எல்லாம் உங்க பையனை சொல்லணும், இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் பாருங்க.
நீ வேற சாந்தி, இன்னைக்கு நடந்த கதையே உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாரு. அரிசி வாங்கிட்டு வர சொல்லி என்கிட்ட காசு கொடுத்தா. இந்த காசு அரிசி வாங்க மட்டும்தாம்மா போதும், பருப்பு அதெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டாமான்னு கேட்டதுக்கு அரிசி மட்டும் போதும் அப்படின்னா. சரிம்மா அதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்கு ஆட்டோக்கு காசு கூட அதுல வச்சு எடுத்துட்டு வரேன்னு சொன்னதுக்கு, அதெல்லாம் எதுக்கு நீங்க ஆட்டோக்கு காசு செலவு பண்றீங்க, அந்த அரிசியை தலை மேல வச்சுக்கிட்டு நடந்துட்டு வாங்க, இந்த வயசுல வாக்கிங் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது மாமான்னு எனக்கே அந்த புள்ள அட்வைஸ் பண்ணுது. என்னன்னு சொல்றது சொல்லு.
அப்படியாங்க? ஆ, நீங்களும் அவ சொல்றத கேட்டுக்கிட்டு அமைதியா இருந்திருக்கீங்க பாருங்க. மாமான்னு சொன்னோன்னே ஐயோ நம்ம பொண்ணு மாதிரி இவன்னுட்டு உருகி இருப்பீங்க. அதனால அவ சொல்றதுக்கு மண்டையாட்டிருப்பீங்க.
நான் சொல்றத கேளு. உன் தங்கச்சி இருக்கால, அவளை முதல்ல கிளம்பி இங்க வர சொல்லு. அவ வந்தானா இவளுக்கு நல்ல புத்திய சொல்லுவா.
ஆ, என் தங்கச்சி வர்றது யாருக்குங்க நல்லது? உங்களுக்கு நல்லதா எனக்கு நல்லதா?
இவ்ளோ வயசாகியும் என் மேல இன்னுமா சந்தேகப்படுற?
அப்படின்ட்டு கௌசல்யா அவங்க தங்கச்சி சுபத்ராக்கு கால் பண்ணி அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட ஃபோன்லேயே சொன்னாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் கழிச்சு கௌசல்யாவோட தங்கச்சி சுபத்ரா கௌசல்யா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வரும்போது நிறைய லக்கேஜ் எடுத்துட்டு வந்தாங்க. அதுல பெரிய பெட்டி கூட இருந்தது. வா கௌசல்யா, நல்லா இருக்கியா? எவ்வளோ நாள் ஆச்சு, குழந்தைங்களாம் எப்படி இருக்காங்க? அக்கா நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் என்ன, எல்லாம் அங்க நல்லபடியா இருக்கேன். எல்லா பொறுப்பையும் என் மருமக கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் பாட்டுக்கு ஹாயா உங்களோட இருக்கலான்னு வந்துட்டேன். நீங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு என் மருமக வகை வகையா செஞ்சு கொடுத்துருக்கா தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததா கிச்சன்ல இருந்த கீர்த்தி கேட்டுக்கிட்டு இருந்தா. அடடா, ஒரு நாள் நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு போகிறதுக்கா இந்த சின்னத்தை வந்திருக்காங்க. இவ்வளோ ஐட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க போல இருக்கே. நல்லா ரெண்டு எக்ஸ்ட்ராவா காய்கறியை போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தி தான் இங்கிருந்து அனுப்பணும். முதல்ல அவங்க என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு தெரியும் அப்படின்னு கிச்சன்ல தனக்கு தானே பேசிக்கிட்டு இருந்தா கீர்த்தி. அக்கா, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாக்கா, பயங்கர தாகமா இருக்கு. அம்மாடி கீர்த்தி, சின்னத்தைக்கு தண்ணி எடுத்துட்டு வா. என் தங்கச்சி சுபத்ரா வந்திருக்கா பாரு. ஆ சரிங்கத்தா, இப்பவே எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு கீர்த்தி குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா சுபத்ராக்கு. சின்னத்த நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க முதல்ல இந்த தண்ணியை குடிங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டீங்கன்றத உங்களோட குரலை வச்சு நீங்க பேசிட்டு இருக்கும் போது கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கு தண்ணி மட்டும் இல்லை, காஃபியும் சுட சுடன்னு அப்பவே போட ஆரம்பிச்சிட்டேன். இந்தாங்க காஃபியும் குடிங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, மழையில நனைஞ்சுக்கிட்டே வந்தேன். இந்த டைம்ல சுட சுடன்னு காஃபி குடிக்கிறது நல்லா தான் இருக்கும். கீர்த்தி என்ன பண்றான்றது புரியாம முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க மாமியார். அப்புறம் சின்னத்தா, என்ன சமையல் செய்யட்டும்? உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது இருந்தா சொல்லுங்க, அதை நல்லா சூப்பரா சமைச்சு சுட சுடன்னு பரிமாறுறேன். அந்த மாதிரி பிடிச்சதெல்லாம் எதுவும் இல்லம்மா, உனக்கு என்ன தோணுதோ அதையே சமையே. கீர்த்தி, என் தங்கச்சிக்கு பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். பாயாசம் செஞ்சு அவளுக்கு கூட தண்ணி நிறைய ஊத்திராத, பாலை ஊத்தியே நல்லா பண்ணு. பாயாசம் தானே, பார்த்துக்கிட்டே இருங்களேன், சூப்பரா சமைச்சு கொடுத்துட்டேனா இல்லையான்னு பாருங்க அப்படி சொல்லிட்டு கீர்த்தி கிச்சனுக்குள்ள போய் தனக்கு தானே இப்படி சொல்லிட்டா. அட போனா போது, இன்னைக்கு விதவிதமா சமைச்சு அவங்கள அசத்திடலாம். ஒரு நாள் தானா, பாவம் மழையில நனைஞ்சு நமக்காக நிறைய ஐட்டம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னாங்களே. கீர்த்தி கிடுகிடுன்னு விதவிதமான சமையல் எல்லாம் செஞ்சு அதை டைனிங் டேபிள்ல வச்சு மாமியாரை சாப்பிட கூப்பிட்டா. கீர்த்தி, ரொம்ப நல்லா அற்புதமா சமைச்சிருக்க. உன் கையால சமைச்சது ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளோ ருசியான சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது தங்கச்சி. அடடா அக்கா, நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் உன்னோட மருமக உனக்கு கிடைக்கிறதுக்கு. விதவிதமா ரொம்ப அற்புதமா சமைச்சிருக்கா. கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்கும் வந்து வாச்சிருக்காளே ஒரு மருமக, ஒரு வேலையும் சரியா செய்ய மாட்டா. காலையில எந்திரிச்சோன்னே யார் கூட சண்டை போடலான்னு காத்துக்கிட்டு இருப்பா. சண்டை தான் தினமும் அங்க நடக்கும். இப்படிப்பட்ட மருமக கிடைக்க நான் என்ன பாவம் பண்ணேனே தெரியல. ஆனா நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் கீர்த்தி கிடைக்கிறதுக்கு. எங்க மாமியாரு ஒரு பெட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுல நிறைய விதவிதமான துணிகள்லாம் இருந்தது. அதெல்லாம் என் மருமகளுக்கு தான் கொடுக்கலான்னு நினைச்சேன். அவ செய்யற வேலையை பார்த்து எனக்கு திருப்தியே இல்லை. அதான் உன் மருமக கிட்ட கொடுக்கலான்னுட்டு இங்க கொண்டு வந்தேன். அவங்க பேசுறத கேட்ட கீர்த்தி நல்லா யோசிச்சு, சின்னத்தா நீங்க இன்னைக்கே கிளம்புறதா அத்தை சொன்னாங்களே, இந்த மழையில எப்படி வீட்டுக்கு போவீங்க? இன்னும் 2-3 நாள் எங்க கூட இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க போகணும். பாத்தீங்களாக்கா உங்க மருமகளை வீட்டுக்கு வந்த விருந்தாளிய போக விடாம எப்படி கவனிச்சுக்கிறான்னுட்டு. எனக்கும் இருக்காளே மருமக, நான் எப்பதான் வெளியே போவேன்னு காத்துக்கிட்டே இருப்பா. என் அத்தையோட பெட்டிய கண்டிப்பா உங்க மருமக கிட்ட தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு கீர்த்தியை நல்லா புகழ்ந்து பேசினாங்க சுபத்ரா அம்மா. கீர்த்திக்கு இப்படியெல்லாம் அவங்க புகழ்ந்து பேசுறது ரொம்ப நல்லா இருந்தது. இவங்களும் நல்லா கீர்த்திக்கு ஐஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த பெட்டியை பத்தி கனவு கண்டுகிட்டே இருந்தா கீர்த்தி. அடுத்த நாளைக்கு கீர்த்தி பெட்டியை சுபத்ரா கிட்ட இருந்து வாங்கி சுபத்ராவை இங்கிருந்து கிளப்பணும்னுட்டு முடிவு பண்ணா. சின்னத்தா, பாவம் உங்க வீட்டுல இருக்க எல்லாரும் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்களா? நீங்க இவ்வளோ நாள் இங்க இருந்தா அங்க எல்லாரும் அவஸ்தைப்பட போறாங்க. எங்களால அங்க சின்ன மாமா கஷ்டப்படக்கூடாது. ஆமாமா கீர்த்தி, நீ சொல்றது கூட கரெக்டு தான். உங்க மாமா நினைப்பாவே இருக்கு. நான் இன்னைக்கே கிளம்பி போறேன். அப்புறம் அத்தை, எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நீங்க கிளம்ப போறீங்க. உங்க ஞாபகமா எனக்கு ஏதாவது கொடுக்குறீங்களா? உங்க ஆசீர்வாதமா நினைச்சு வச்சுக்கிறேன் அப்படி சொல்லிட்டு கீர்த்தி மனசுக்குள்ள இப்படி நினைச்சா. ஆஹா, இவங்க மட்டும் அந்த பெட்டியை கொடுத்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்ல? ஒருவேளை அதுல தங்கம் வைரம் இதெல்லாம் இருந்ததுன்னா கீர்த்தி நீ பணக்காரியா மாறிடுவ. எப்படியாவது பெட்டி கிடைக்கணும். அப்படியாம்மா, நான் வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல என் அத்தையோட பெட்டிய உனக்கு கொடுக்கணும்னு, அதை எடுத்துக்கோ. கீர்த்தி உடனே அந்த பெட்டியை திறந்து பார்த்தா. அதுல ரொம்ப அழுக்கான 4 புடவை, அப்புறமா ஒரே ஒரு வெள்ளி சரி வச்ச புடவை இருந்தது. என்னத்த நீங்க இந்த பெட்டியில நிறைய வைரம் தங்கம்லாம் இருக்க மாதிரி அப்படி பில்டப் கொடுத்தீங்க? பார்த்தா இதுல நிறைய பழைய துணி தான் இருக்கு. அது வேற இல்லாம ஏதோ 2 பட்டு துணி இருக்கு, அது கூட வெள்ளி சரி வச்ச பழைய பட்டு புடவை. என்னம்மா கீர்த்தி, நீ தானே சொன்ன பெரியவங்க நான் கௌரவம், பெரியவங்க நான் மரியாதை இருக்கு, அவங்கள நான் ரொம்ப தாங்குவேன்னுட்டு, அவங்க ஆசிர்வாதம் மட்டும் இருந்தா போதும்னு சொன்னியேம்மா. இப்ப என்ன இது இல்லையே அது இல்லையே நீ எதிர்பார்த்தது இல்லையேன்னு ரொம்ப சோகமா இருக்க.
புரியுதாமா? நீ எப்படி எதிர்பார்த்தது கிடைக்காம இருக்கும்போது ரொம்ப சோகமா இருக்கியோ, அதே மாதிரிதான் எங்க அக்காவும் மாமாவும் வீட்டுக்கு வந்த மருமகளை நம்மள நல்லா பார்த்துப்பா, நல்லா சமைப்பா, வீடை பார்த்துப்பா, வீடை நல்ல நிலைமைக்கு கொண்டு போவா, நல்லா முன்னேற வைப்பான்னு தான் உன்னை கொண்டு வந்தாங்க. ஆனா நீ எல்லாத்துலயும் கஞ்சத்தனம் பண்ணா எப்படி? சிக்கனமா இருக்க வேண்டியதுதாம்மா. ஆனா எதுல தாராளமா இருக்கணுமோ இருக்கணும், எதுல கஞ்சத்தனமா இருக்கணுமோ இருக்கணும், எதுல நல்லா முன்னேற்றத்துக்கு சேமிப்பு இருக்கணுமோ அதுவும் இருக்கணும். இப்ப புரியுதா அவங்க அவஸ்தைன்னு? எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கோ. சின்னத்தா, நான் இவ்வளோ நாள் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு புரிய வச்சிட்டீங்க. இனிமேல் நான் எல்லாத்தையும் பார்த்து நடந்துக்கிறேன். அப்ப கீர்த்தி அவங்க மாமியார்கிட்டயும் மாமனார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு அன்னிலிருந்து அவங்க எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா. ஆரோக்கியமும் நல்லா இருந்தது.